Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Stalin ராமநாதபுரத்தில் போய் நின்று கொண்டு கச்சத்தீவை பற்றி பேசுகிறார். எந்த ராமநாதபுரத்தில்? மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வந்த ராமநாதபுரத்துக்கு வந்து ராமேஸ்வரத்துக்கு போய் 600 கோடி ரூபாயில பாம்பன் பாலத்தை திறக்க போறார். அதுக்கு வரவேற்க போகவில்லை. இலங்கைக்கு போய் இலங்கை வந்து என்ன சொல்றாங்கன்னா, இந்த நாட்டோடு சுமூக உறவு கொண்டு வருவோம் என்று சொல்றாங்க. அந்த இலங்கைக்கு போயிட்டு வரும்போது நீங்க அவரை வரவேற்கவில்லை. ஆனா அன்னைக்கு ராமநாதபுரத்துல போய் நின்று கொண்டு கச்சத்தீவை பற்றி பேசுகிறார், மீனவர்கள் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று. நாங்கள் கேட்கிறோம், இன்னைக்கு கரூர் விஷயத்தை முற்றிலுமாக மடைமாற்றம் செய்வதற்காக ராமநாதபுரத்தில் சென்று அப்படி பேசுகிறார். கரூர்ல இன்னுமே ஏன் அந்த மிக துன்பம் நடந்தது, கொடுமை நடந்தது என்றால் அதற்கு முழு அரசாங்கம் பொறுப்பு. அரசாங்கம் எந்த வகையில் அனுமதி கொடுக்க வேண்டுமோ அந்த வகையில் கொடுக்கல. இது அரசாங்கம் வந்து எதிர்க்கட்சிகளை அவங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தணும்னாலே கடைசி நிமிஷம் வரைக்கும் அவங்கள தொந்தரவுக்குள்ளாக்கி 10 மணி வரைக்கும் எங்க நிக்கிறது, எங்க போறது, எந்த இடம் இன்னும் சொல்லாம அவங்களை பிரச்சனைக்குள்ளாக்கி ஒரு நிகழ்ச்சியை நடத்த விடாம பண்றதுல திராவிட முன்னேற்ற கழக மாடல், திராவிட மாடல் இன்று திமுக மாடல், திராவிட மாடல் இன்று செயலாற்றி கொண்டிருக்கிறது. ஆனா இன்னைக்கு அதையெல்லாம் மறைத்து விட்டு ராமநாதபுரத்துல போய் கச்சத்தீவு பிரச்சனையை அவர் எடுத்துக்கொண்டிருக்கிறார். கச்சத்தீவு மறுபடியும் கேட்கிற முதல் கேள்வி, கச்சத்தீவு எப்ப கொடுக்கப்பட்டது? 1974 இந்திரா காந்தி ஆட்சி செய்தும் பொழுது கொடுக்கப்பட்டது. இங்க யார் ஆட்சி செய்தா? இங்க ஆட்சி செய்தது திமுக, ஸ்டாலினின் தந்தை கலைஞர் அவர்கள். அப்போ ஏன் கொடுத்தீங்கன்னு கேட்டீங்களா? கேட்கல. ஏன்னா அவங்க மேல ஊழல் குற்றச்சாட்டு இருந்தது, அதை பற்றி ஒரு பேச்சு கூட கிடையாது. ஆனா இன்று கச்சத்தீவை மீட்டு, நீங்க யூபி அரசாங்கத்துல இருந்தீங்களே, 5 அமைச்சர்கள் இருந்தாங்களே, அப்ப கச்சத்தீவை பத்தி பேசுனீங்களா? இப்ப விட மீனவர்கள் கொல்லப்பட்டார்கள். ஆக இப்போ ஸ்டாலினோட நோக்கம் என்ன என்றால், கரூர் போன்ற சம்பவங்களில் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கும் பொழுது முற்றிலுமாக மடைமாற்றம் செய்வதற்காக கச்சத்தீவை பேசிக் கொண்டிருக்கிறார். இப்படித்தான் மக்கள் நலன் சார்ந்த விஷயங்களை விட்டுவிட்டு ஏதோ ஒன்றை பேசிக் கொண்டிருப்பார் ஸ்டாலின் என்பதை நாங்கள் இங்கே பதிவு செய்கிறோம். அதே மாதிரி இன்னைக்கு கமலஹாசன் போயிருக்காரு. எவ்வளவு நாள் கழிச்சு போயிருக்காரு? போயிட்டு எல்லாம் சரியா இருந்ததுன்னு சொல்றதுக்கு முதல்ல போனவங்களுக்குலாம் தெரியும். எம்பிக்கள் குழு போகும்போது மக்கள் எவ்வளவு வெளியே வந்தாங்க, எவ்வளவு சொன்னாங்க. ஆக இதெல்லாம் வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக அப்படியே கச்சத்தீ கரூர்ல இருந்து கச்சத்தீவுக்கு போயிட்டார். முதல்ல கரூரை பாருங்க, அப்புறம் கச்சத்தீவை பார்க்கலாம். கச்சத்தீவை தான் நீங்க ஆட்சி செய்யும் பொழுது அதை பத்தி சிந்திக்கவே இல்லை. ஆக இதே மாதிரி தான் இவங்க அரசியல்ல உண்மையான பிரச்சனை ஒரு இடத்துல இருக்கும் பொழுது இன்னொரு பிரச்சனைக்கு மடைமாற்றம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.